சிறுவாபுரியில் வாழ்ந்த முருக பக்தையான முருகம்மையார் கற்பின் மீது சந்தேகம் கொண்ட கணவர் அவரது கையை துண்டித்தார். அப்போதும் அவர் முருகன் சிந்தனையில் இருந்ததை அறிந்த முருகப்பெருமான் அம்மையாருக்கு காட்சி கொடுத்து அருள் புரிந்தார். இதனால் அவரது கை ஒன்று சேர்ந்ததாக வரலாறு கூறுகிறது. மேலும் முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்வதற்கு செல்லும் வழியில் சிறுவாபுரியில் இளைப்பாறிச் சென்றார் என்றும், இந்த ஆலயத்தில்தான் இந்திரன் மற்றும் தேவர்களுக்கு வீடுபேறு கிடைக்க வேலவன் அருள் புரிந்தார் என்றும் தலபுராணம் கூறுகிறது. இங்கு வரும் பக்தர்கள் கடுமையாக விரதம் இருந்து பசியுடன் முருகப்பெருமான தரிசிக்க வேண்டியதில்லை, நேரில் வரவும் வேண்டியதில்லை. திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்பது போல் சிறுவாபுரி முருகப்பெருமானை நினைத்தாலே வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிறுவாபுரி முருகனை வழிபட்டால் எப்போதும் நம்முடன் இருந்து தொடங்கிய காரியங்களில் வெற்றி தருவார். அந்த